ஆடிக்கிருத்திகை திருவிழா. கோலப் பொலிவாரும் கொங்குவள நாட்டினிடை சீலத்தார் வாழும் சிரவணமாபுரத்தினிலேயே வண்டினம் முரள மயிலினம் ஆட கொண்டல்கள் தவழும் சோலை குளவு கௌமார மடாலயத்தில் தெள்ளித் தினைமாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளி கொடியுடனே வளர் தெய்வயானை அம்மை நடுவன் எழுந்தருளி நல்ல திருஅருள் வழங்கும் அருள்மிகு குமரகுருபர கடவுளுக்கு நிகழும் குரோதி ஆண்டு ஆடி மாதம் 14ஆம் நாள் 30/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று ஆடி கிருத்திகை விழா நடைபெற உள்ளது. காலை 10 மணி முதல் சிறப்பு அபிஷேகமும், 1:30 மணிக்கு பூஜை திருவிதி உலாவும், மாலை 6 மணிக்கு சண்முக அர்ச்சனை, 6:30 மணிக்கு சரவண பொய்கை திருக்குளத்தில் இந்திர விமான தெப்ப திருவிழாவும் நடைபெற உள்ளது. அன்பர்கள் கண்ணினால் நல் விழா பொலிவு கண்டு வணங்கி மண்ணினிற் பிறந்த பெரும் பயன் பெற்று பொலிய அழைக்கிறோம்.